ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விளாக் ஒரு ரேண்டம் விளாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பெண்கள்கிட்ட ஒரு 3 முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்கணுங்க. இந்த 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கலாம். அது என்னென்னன்றதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம் வாங்க. காலையில் சீக்கிரமாக வேலை நடக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் அரிசி ஊற போட்டதும் கீழே போயிட்டு வாசல் பெருக்கிட்டு வந்துட்டேன். வெண்டைக்காய் நேற்று வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடச்சிது எனக்கு சந்தையில், அதனால் அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் தாங்க பண்ண போகிறேன். வெண்டைக்காய் பொரியல் எப்போவுமே அப்புக்குட்டிக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தா தான் பிடிக்குமே. கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு வெறும் மிளகா பொடி, உப்பு, மஞ்சத்தூள் இதை மட்டும் போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு மோஸ்ட்டாக பிடிக்கிறதில்ல. முதல்ல வெண்டைக்காயே சாப்பிட மாட்டான் அப்போ. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல்னால் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்புறதை வீணாக்காமல் சாப்பிட்றான். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே நல்லது. அதே போல் நல்ல ஞாபக சக்திக்கும் நல்லதுங்க. அதனால் வாரத்தில் 2 நாள் கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து வெண்டைக்காய் பொரியல் வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் நம்ம வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா அது எல்லாமே ஒன்று ஒன்றா கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால் மொத்தமாக நம்ம வந்து வாஷ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு தண்ணியெல்லாம் இருந்த பிறகு கொஞ்சம் பல்க் பல்காக எடுத்து வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை முடிஞ்சிருங்க. நான் வந்து முந்தின நாளே எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் உரித்து வைக்கிறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அப்போவே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வெங்காயம் உரிக்கிறதாகட்டும், தக்காளி க்ளீன் பண்ணி மிக்சியில் அரைக்கிறது, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தினமுமே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வந்து ரெடி பண்ணி தான் வந்து சமைக்கவே ஆரம்பிப்பேன். முந்தின நாளே வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வைக்கிற பழக்கமே கிடையாதுங்க. வெஜிடபிள்ஸும் காலையில் போயிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் வந்து இருக்கும். சந்தை கிடையாது, ரோட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிமா வந்து விற்றுட்ருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக டெய்லி வந்து என்ன தேவையோ அதை வாங்கிட்டு வந்து அன்றைக்கே சமைச்சு காலி பண்ணிடுவேன். அப்புக்குட்டி ஒரு வாரமாக மாங்காய் சாதம் செஞ்சு கொடுங்கம்மான்னு கேட்டுகிட்டே இருந்தான். மகா அப்பா கிட்ட நீங்கள் டியூட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக மாங்காய் வந்து பறிச்சுட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதனால் தோப்பில் போயிட்டு காலையில் தான் பறிச்சுட்டு வந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா பூ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் ஆச்சு. ஆனால் வந்து இது பெங்களூரா மாங்காய் கிடையாதுங்க, பழ மாங்காய் தான். ரொம்ப புளிக்குமோன்னு நினச்சேன், ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அந்த ஒரு மாங்காயில் 3 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் சாதம் கலரியாச்சுங்க. நேற்று நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஊறுகாய் வந்து தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் ஊறுகாய் தான் தாளிச்சிருந்தேன். இது வந்து நல்லா ட்ரை ஆயிரும். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி நல்லா காய வச்சுட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் முக்கி எடுத்துடணுங்க. அதில் தூசியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் சுடு தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு ஆற வச்சு எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். வாணலி வச்சு தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டேனே, தேவையான அளவு விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, நீங்கள் பூண்டு வேணுன்னா கூட தட்டி போடலாம். நான் வந்து பூண்டெல்லாம் எதுவுமே சேர்க்கல. சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சீரகம், இதெல்லாம் போட்டு கடை மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வீட்டு மிளகாத்தூள், இது ரெண்டுமே நல்லா எண்ணெய் ஆறின பிறகு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ஊறுகாவை போட்டு அந்த ஆற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த ஒரு கிளாஸ் தண்ணியை அதில் ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சுட்டேன். நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் இது எல்லாமே ஊறி சூப்பராக வந்து ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வெளியே வச்சு சாப்பிட முடியாது, அதனால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவையான அப்போ எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பெண்கள் எப்போவுமே வந்து புலம்பிகிட்டே இருப்பாங்க, நான் எவ்வளோ நல்லது செய்கிறேன் தெரியுமா, ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கெடுதல் நடக்குது, எல்லோரும் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கான பதிவு தாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தவங்க மேலே ரொம்ப அக்கறையோடு நம்ம செய்வோம். ஆனால் நம்மளோட அன்பை புரிஞ்சிக்காமல் நம்மளை எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி உறவுகள்கிட்ட நம்ம எப்போவுமே லிமிட்டாக இருக்கணுங்க. எல்லாருக்கிட்டையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பழகணும். நம்மளை பற்றின அதிகமான எந்த ஒரு விஷயமும் அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணுறதோ இல்லை அவங்களோட ஃபேமிலி மேட்ரு கேட்குறதோ அந்த மாதிரி எதுவுமே நம்ம வந்து பண்ணக்கூடாது. எல்லாருக்கிட்டையுமே ஒரு லிமிட்டோடு பழகணும் அப்படின்னா நமக்கு வந்து எப்போவுமே பிரச்சனையே வராதுங்க. அதிகமாக பழகிட்டோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்ப்பு இருக்கும், அவங்களுக்கும் நம்ம மேலே ஏதாச்சும் எதிர்பார்ப்பு இருக்கும், அதனால் பிரச்சனைகள் வரும். அதனால் ரிலேஷன் ஆகட்டும் இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களாகட்டும் யார்கிட்டேயுமே அதிகமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேசக்கூடாது. பேசணும் அப்படின்னா தான் நமக்கான பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். செகண்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே உண்மையான அன்பு வச்சுருக்காங்களா இல்லையா அப்படின்னே தெரியாதுங்க. சில பேர் வந்து நம்மளை எப்போவுமே வந்து தேவையானப்ப யூஸ் பண்ணிவிட்டு தேவையில்லாதப்ப நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. நாம் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வெள்ளேந்தித்தனமாக ரொம்ப வெகுளித்தனமாக நம்ம வந்து அவங்கள வந்து நம்பிட்டு அவங்க ரொம்ப நல்லவங்க, நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப அன்பாக இருப்போம், உண்மையான அன்போடு இருப்போம். ஆனால் அவங்க வந்து நம்மக்கிட்ட உண்மையான அன்பு காட்டவே மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான நேரத்தில் மட்டும் பேசிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாத்தையும் சாதிச்சுட்டு நம்மளை வந்து பார்த்திங்கன்னா சில டைமில் எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அந்த டைம் நமக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆகும். என்னடா இது நம்ம இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கோம், நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்களே, முன்னாடி மாதிரி ஏன் பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் அவங்கள பற்றி யோசித்து நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதனால உண்மையான அன்பு யார் நம்மக்கிட்ட வச்சுருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். அடுத்து முக்கியமான டிப், பெண்கள் வந்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு நினச்சிட்டு எல்லாத்தையும் பேசுகிறோம். பேசி கொஞ்ச நேரம் கூட ஆயிருக்காது, அதுக்குள்ளே அவங்கள நம்பி ஃபேமிலி மேட்டர்லேருந்து எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிடுவோம். அந்த மாதிரி நம்ம வந்து எப்போவுமே வந்து ஷேர் பண்ணவே கூடாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டியில் என்ன நடக்குது, பாலிடிக்ஸ் பற்றி அந்த மாதிரி வந்து ஜென்ரலாக பேசலாமே தவிர நம்மளோட ஃபேமிலியை பற்றி மட்டும் எப்போவுமே நம்ம பேசவே கூடாதுங்க. அடுத்து முக்கியமான டிப், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸை பற்றி நம்மளுக்கு தெரியும். நம்ம பேசுகிறப்ப எப்போவுமே சில பேர் நெகட்டிவாகவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட நம்ம பழகவே கூடாது. அவங்கக்கிட்ட நம்ம போய் பேசணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்க. அதுலேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் ஆகிறது அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வருங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பழகுறோம் அப்படின்னா ரொம்ப ஜாலியாக பாசிட்டிவாக பேசுகிறவங்க, நமக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சந்தோஷமாக பேசுகிறவங்க, அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட மட்டும்தாங்க பேசணும். எப்போவுமே சேடாக இருக்கிறது, வீட்டில் இருக்கிற பிரச்சனையை பற்றி பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கவங்கக்கிட்ட பேசவே கூடாது. உங்ககிட்ட பேசிக்கிட்டே வெண்டைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பாஸ்தா செஞ்சுருந்தேன். மாங்காய் சாதம் தாங்க செஞ்சுருந்தேன் இன்றைக்கி. இவ்வளோ தான் நம்ம வீட்டில் வந்து சிம்பிளான ஒரு மெனு தான் பண்ணியிருந்தேனே. பாஸ்தா ரொம்பவே சூப்பராக இருந்தது. வேக வச்சு செய்யாமல் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி அரைச்சி ஊற்றி நல்லா வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலாலாம் போட்டு செஞ்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருந்தது. வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறோம் அப்படின்னா லாஸ்ட்டாக நம்ம ஒரு ஹாஃப் அ லெமன் வந்து பார்த்திங்கன்னா புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கிட்டோம் அப்படின்னா நல்லா புளிப்பு, உரப்பு, காரம்னு சொல்லிட்டு நல்லா ஸ்பைஸியாக இருக்கும் வெண்டைக்காய் பொரியல். அப்புக்குட்டிக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் கொஞ்சம் எந்திரிச்சதே லேட்டு தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்தாவை டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். பிரேக் அப்போ சாப்பிட்ருப்பான்னு சொல்லிட்டு. காலையில் வந்து கொஞ்சம் சாதம் இருந்ததுனால தண்ணி ஊற்றி வச்சுருந்தேங்க. அதில் தான் தயிர் போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி கொடுத்தேன். இந்த பழைய சாதத்தில் நம்ம வந்து தண்ணி ஊற்றி குடிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதில் ப்ரோபயோட்டிக் இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வந்து க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அதை குடித்தோம் அப்படின்னா காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃபீல் வந்து கிடைக்குது. வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்குதுமா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டான். அதனால் வந்து சுட சுட போட்டு கொடுத்தாச்சு. பஸ்ஸில் சாப்பிட்ருவான் அப்படின்னு நினைக்கிறேன்.
பாய்மா.
அதுக்கப்புறம் ஈவினிங் தான் வந்து சொன்னானே, அம்மா பாஸ்தா ரொம்ப சூப்பராக இருந்தது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, நான் பஸ்லேயே சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தான்.
பார்த்து
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
பாய். எண்ணெயே வைக்கல தலைக்குல.
வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புக்குட்டியை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ண கையோட அப்புக்குட்டி வந்து பூஜை ரூமில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு பாப்பாவுக்கு தலை வாரிட்டு நானும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன்.